எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கும் என் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பலாபலன்கள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினான்காம் நாள், சஷ்டி திதி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் ஒன்பது மணி வரை. திதி சஷ்டி திதி, யோகம் சித்த நாம யோகம். இன்றைய கரணம் மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை கௌளவம், பின்பு தைத்துலா கரணம். இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், சந்திராஷ்டிரம நட்சத்திரம் சதயம், கும்பராசிக்கு சந்திராஷ்டிரமம் இன்று. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னா, புதன்கிழமை சஷ்டி திதி, முருகர் வழிபாடு மேற்கொள்வது மிக சிறப்பு. ஆடி மாதம் முழுக்க அம்மன் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். அம்மன் வழிபாடு மேற்கொள்ளும் போது எல்லா வகையிலும் நன்மைகளும் ஏற்றங்களையும் பெறலாம். ராசி பலன்கள் போலாமா? மேன்மை பொருந்திய மேஷராசி என்பர்களே, இந்த மேஷத்தை பொறுத்து சொல்லும் போது மட்டும் ஏன் மேன்மை பொருந்திய அப்படின்னு கேட்குறீங்க கேட்குறாங்க. மேன்மை பொருந்தின எது வந்தாலுமே தாங்கக்கூடிய பலமும் சக்தியும் யாருக்கு இருக்குன்னா மேஷத்துக்கு இருக்கு. தலைவர், அதாவது ஒரு குடும்ப பொறுப்பை தானே சுமந்து நடத்துகின்ற ஒரு வாய்ப்பு மேஷத்துக்கு உண்டு. புரியுதுங்களா? யாராலையும் நன்மை இல்லை என்றாலும் வீட்டின் வரவுகளை பெருக்கிக் கொள்வதற்கு உழைப்பை போடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ராசி மேஷமும் ஒண்ணு. புரியுங்க? தனக்கு எது நல்லது நடந்தாலும் நடக்கலனாலும் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள். புரியுதுங்களா? அந்த வகையில் இன்றைய கிரக நிலவரங்கள் அவர்களுக்கு சற்று சாதகமாக இருக்கிறது. அந்த சாதகமான அமைப்பு எந்த எத்தனை சொந்தங்கள் வழியில் செலவுகள் இருந்தாலும் வரவுகள் வருவதை தவிர்க்க முடியாது. வரவுகள் உண்டு, வெற்றியும் நிச்சயம்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நாள். சாந்தம், அமைதி, சந்தோஷம் எப்பொழுதும் உண்டு. அவர்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மகிழ்ச்சிகள் கிடைக்கும். இந்த நாளில் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் திளைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இன்று உங்களுக்கு. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் நீங்கள் செய்கின்ற அத்தனை பணிகளுமே இன்றைய ஒரு பயத்தோட செய்வீங்க. பயத்தை விடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் வந்து சும்மா இல்லை, உங்களை மேலும் மெருகேற்றிக்கிட்டே இருக்காங்க. நீங்க இதனால் வரல எடுக்கக்கூடாத முடிவெல்லாம் எடுத்து அந்த முடிவை வெற்றி பெறுவீர்கள். அதான் ரொம்ப சிறப்பு இந்த நாள்ல. பயத்தை விடுங்கள், வெற்றி நிச்சயம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப அற்புதமான நாள். உற்சாகமா இருப்பீங்க. நீண்ட நாளா கிடைக்காத ஒரு விஷயம் உங்ககிட்ட கிடைக்கும். பணம், பொருள், புகழ், நகைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள்கிட்ட ஒரு சொர்க்கம் வந்து நின்ன மாதிரி இருக்கும். அந்த சொர்க்கத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் நல்ல முறையில் கிட்டும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில எப்போதும் ஒரு டென்ஷன், அவ அசதி, அவதிப்படுவீங்க, கஷ்டமா இருப்பீங்க. இது எல்லாமே மாறுகின்ற வாய்ப்பு இனி வருங்காலங்கள் இருக்கு. சனியின் பார்வையில் இருக்கீங்க, கொஞ்சம் சனியினோட கண்டகச்சனியில் இருக்கிறீங்க. அதனால கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது தான் ரொம்ப விசேஷம். எப்போதுமே தான் எல்லாவற்றையுமே சமாளித்து சென்று போய் முடியும் நினைக்கிறது ஒரு தன்னம்பிக்கை தான். இருந்தாலுமே கேதுக்கான பரிகாரங்களை செய்து பயனடையுங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையில இந்த நாள் ரொம்ப சிறப்பான ஒரு நாள். எப்படி சிறப்பான நாள்? நட்சத்திரம் சந்திரன் வந்து க கன்னிக்குள்ள பயணம் பண்ணும்போது மனக்குழப்பம் இருக்கும். மனக்குழப்பத்தை தாண்டி வெற்றி பெறக்கூடியவங்கன்னா கன்னிராசிக்காரங்க தான். செவ்வாய் வந்தாச்சு இல்லைங்களா? ஒரு ஒரு இடத்துல ஒரு விளக்கு ஒளி வந்துட்டதுக்கு அப்புறம் என்ன இருக்கு, ஒரு சிறப்பு தானே, இன்பமும் கிடைக்கும். இந்த நாள் சிறப்பான ஒரு நாள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையிலும் எல்லாமே தெரியும்னு சொல்லி டக்குன்னு போய் எதையாவது மறந்து வச்சு தேடிங்க இருப்பாங்க. ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ஸ், ஒரு பேப்பர்ஸ் தொலைஞ்சு போறது, இல்லை தேடி கிடக்கிறது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இன்னைக்கு இருக்கிறது. சர்வ ஜாக்கிரதையா இருங்க. வாழ்த்துக்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். தான தர்மங்கள், தனம், பொருளாதாரம் தேடி வருவதற்கான ஒரு அமைப்பு. இத்தனை நாள் வரலும் பட் இத்த இன்னைக்கு கஷ்டப்பட்டோம், நேற்று கஷ்டப்பட்டோன்றதுக்கெல்லாம் இல்லை, கஷ்டமில்லாம துன்பம் நீங்கி வாழ்கின்ற அமைப்பு இன்று உண்டு. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்தவரையிலும் எல்லா வகையிலும் பாராட்டு பத்திரம் வாசிக்கக்கூடிய அமைப்பு தான். எல்லாரும் உங்களை வந்து மகிழ்விப்பாங்க, சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க, மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க, சந்தோஷங்கள் மேலோங்கும், வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இன்று.
மகர ராசி அன்பர்களை, மகரத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நற்செயல்கள் செய்வீங்க, ஒரு பெயர் எடுப்பீங்க, புகழ் கிடைக்கும், அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில என்னன்னா ஒரு பக்தி மயமா இருப்பீங்க. இன்னைக்கு எல்லா விதமான விஷயமும் நடக்கும். குருவின் பார்வையில் ராகுவின் சேர்க்கை சேர்ந்திருக்கிறது வந்து என்னன்னா, இப்போ நேத்தி நாகபஞ்சமிக்கு போய் எல்லா விஷயமும் பண்ணியிருப்பீங்க. அதனாலேயே இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைய இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். நல்வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு உயர்வான ஒரு நாள், மகிழ்ச்சிகரமான நாள், வெற்றிகரமான ஒரு நாள். இந்த மீனத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு ஒரு டாப் ரேஞ்சில் இருக்கு. வார்த்தையில் நிதானமா இருந்தீங்கன்னா போதும். பூர்வீக சொத்து பந்தங்கள்ல வந்து கருணை காட்டாம உங்களோட விஷயம் என்னவோ அதை மட்டும் பாருங்க, நீங்க வெற்றி பெறுவீங்க. கருணை காட்டாமன்னு சொன்னதுன்னா எதையும் வந்து கருணை காட்டலாம், ஏமாந்த விடக்கூடாது. இரக்கம் இருக்கலாம், ஆனா வந்து அதையே போய் செய்வேன், அதே திரும்ப திரும்ப செய்வேன் மாட்டிக்கூடாது. வெற்றி நிச்சயம். இந்த நாளில் உங்களுக்கு எல்லா உயர்வும் கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.